அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பில்லி சூனிய ஏவல் பிரச்சனைகளுக்கு வெறும் முப்பதே நாட்களில் தீர்வு கொடுக்கும் தூபத்தை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். மனித பிறவி எடுக்கும் ஒவ்வொருவரும் அவர்களுடைய கர்ம வினைகளை அனுபவிக்க பிறந்தவர்களே ஆவார்கள் என புராணங்கள் வலியுறுத்துகின்றன. நம்முடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப நன்மையோ அல்லது தீமையோ நம் வாழ்வில் கண்டிப்பாக நடந்த வண்ணம் இருக்கும். ஒருவருக்கு என்ன செய்வினை பாதிப்பு எப்படி இருக்கிறது, அது எப்படி ஏற்படுகிறது, அவரது கர்ம வினைகளை பொறுத்ததே அமைகிறது. அந்த பாதிப்பிலிருந்து விடுபடுவதும் விடுபடாமல் பிறரால் ஏமாற்றப்படுவதும் அவர் செய்த கர்ம வினை பலனே காரணமாக அமைந்து விடுகிறது. எவர் ஒருவர் கர்ம வினைகளை அதிகமாக செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் கட்டாயம் அந்த வினைக்கேற்ற பலனை அனுபவித்தே ஆக வேண்டும் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த காலத்தில் பொறாமை வஞ்சகம் கொண்ட மனிதர்கள் தமது எதிரிகளை நேரடியாக எதிர்க்க துணிவில்லாமல், இத்து நேரடியாக எதிர்த்தால் இவர்களை அழித்து விடுவார்கள் என்ற மன பயத்தில் தனது எதிரிகளை நேரடியாக எதிர்க்க துணிக்குமில்லாமல் மறைமுகமாக தாக்கி அழைக்கவே இந்த பில்லி சூனிய ஏவல் மற்றும் செய்வினைகளை மாந்திரிக வேலைகளை அமாவாசை போன்ற புனிதமான நாட்களில் ஏவி விடுகிறார்கள். முக்கியமாக அமாவாசை நாட்களில் எந்த அளவு தெய்வ சக்தி நிறைந்து காணப்படுகிறதோ அதே அளவில் பகல் பொழுதில் தெய்வ சக்தி நிறைந்து இருக்கும். இரவு வேளையில் கெட்ட சக்திகளின் தாக்கம் அதிகமாக இருப்பதினால் இந்த பில்லி சூனிய ஏவலை ஏவி விட்டு அவர்களுடைய வாழ்க்கையில் பெரும் கஷ்டத்தை ஏற்படுத்தி விடுகிறார்கள் என்பது ஐதீகமாகும். இந்த பில்லி சூனிய ஏவலானது ஆயிரத்தி முன்னூற்றி அறுபது நாட்கள் செயல்படும். அதன் பிறகு வைத்தவர்களையே ஆட்டி படைக்கும் என்பது ஐதீகமாகும். மாந்திரிகம் மூலம் மற்றவர்களுக்கு கெடுதலை உண்டாக்கும் மனிதர்களே இந்த உலகத்தில் தீய சக்தியாக பார்க்கப்படுகிறார்கள். இவர்களின் செய்கையால் பலர் அவதிக்குள்ளாகி கஷ்டம் அனுபவிக்கிறார்கள். செய்வினையால் பாதிக்கப்பட்டவர்களின் மகான்களும் உள்ளனர். ஆதிசங்கரர், அருணகிரிநாதர் போன்றவர் இதற்கு சாட்சியாக அமைந்தனர். மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் தெய்வத்திற்கே சூனியம் செய்த வரலாறும் இருக்கிறது. பண்டாசுரன் விக்னயந்திரன் மூலம் சக்தியின் சேனைகளை நோயுறச் செய்தான். சக்தியால் அவனை வெல்ல இயலவில்லை. தடைகளும் அபசகுணங்களும் ஏற்பட்டது. அதன் பிறகு சக்தி தனது மைந்தனாகிய விநாயக பெருமானை வேண்ட விநாயக பெருமான் அந்த விக்ன எந்திரத்தை கிழித்து கடலில் எறிந்த பின்னரே சக்தி மிக பெரிய பண்டாசுரனை வதம் செய்தார்கள். இப்படி செய்வினை ஏவல் பில்லி சூனியம் கண்திருஷ்டி மற்றும் பிற தீய சக்திகளும் எதிர்முறை சக்திகளும் அழிந்தோட ஒரு எளிய பரிகாரம் இருக்கிறது. அதன் செய்முறைகளை கண்டிப்பாக பார்த்து கொள்ளுங்கள். நாய்க்கடுகு இரநூத்தி ஐம்பது கிராம், மருதாணி விதை இரநூத்தி ஐந்து கிராம், வெண்கடுகு இரநூத்தி ஐந்து கிராம், அருகம்புல் பொடி ஐம்பது கிராம், வில்வ இலை பொடி ஐம்பது கிராம், வேப்ப இலை ஐம்பது கிராம், மருதாணி விதை இருநூத்தி ஐம்பது கிராம். அவற்றில் மட்டும்தான் இந்த ஏழே ஏழு இந்த பொருட்களை வைத்துக்கொண்டு எவ்வளவு பெரிய திருஷ்டி, பில்லி சூனிய எவ்வளவு எதுவாக இருந்தாலும் விரட்டி அடிக்க முடியும். நாங்கள் கூறிய இந்த பொருட்களை தயார் செய்து வைத்துக்கொண்டு இவை அனைத்தும் நாட்டு மருந்து கடைகளில் வெகு எளிதாக கிடைக்கக்கூடியதாகும். எங்கும் தேடி அலைய வேண்டாம். சாம்பிராணியை மட்டுமே பொடி செய்து கொண்டு மீதமுள்ள ஆறு பொருட்களை சேர்த்து ஒரு கலனில் அடைத்து கொள்ளவும். இவ்வாறு தயாரிக்கப்பட்ட பொருட்களின் கலவையை செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் அடுப்புக்கறி நெருப்பில் தூவி தூபம் போட்டு விட வேண்டும். தினமும் செய்தால் கண்டிப்பாக தவறில்லை. தொடர்ந்து நீங்கள் முப்பது நாட்களுக்குள் செய்து வாருங்கள், நிச்சயம் பலன் உண்டாகும். பில்லி சூனிய ஏவல் செய்வனை எதிர்மறை மற்றும் தீய சக்திகள் அனைத்தும் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய குடும்பத்தில் வியாபாரம் வெற்றி அதிகமாக இருக்கும். குடும்ப அமைதி உண்டாகும். குடும்பத்தில் நோய் நொடியால் பாதிக்கப்பட்டவர்கள் சற்று குணமடைவர். குடும்பத்தின் உறுப்பினர்களிடையே ஒற்றுமை உண்டாகி லட்சுமி கடாட்சம் பெருகும். இந்த கலவையை நெருப்பில் இந்த கலவையை நெருப்பில் தூவி போ போது அந்த கலவையை நெருப்பில் தூவும் போது கீழே சிந்தாமல் கவனித்து கொள்ளவும். இந்த பொருட்களையே இந்த ஏழு பொருட்களும் தெய்வத்தன்மை பொருந்தியவது. யார் காலிலும் கண்டிப்பாக படக்கூடாது. ஏழு என்றால் லாபத்திற்குரிய எண்ணாகும். ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு இந்த மாதிரியான இலக்குகள் எப்பொழுதுமே வெற்றியையே குறிக்கக்கூடியதாகும். இந்த ஏழு பொருட்களும் தெய்வத்தன்மை நிறைந்தவை. யார் காலிலும் படவிடக்கூடாது என்பது ஐதீகமாகும். இதனை தொடர்ந்து முப்பது நாட்களுக்குள் செய்து வந்தால் கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக முப்பதே நாட்களில் குறைந்து உங்களுக்கு செல்வ வளம் பெருகும் என்பது ஐதீகமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.